இந்த உலகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறக்கிறார்கள். பிறந்தவுடன் இந்த உலகத்தில் நபியாக மாறுகிறார்கள். நபியாக மாறியவுடன் அவருக்கு வந்த ஒரு பிரச்சனையை பாருங்க. அல்லாஹ் கிட்ட கேட்கிறார், சூரத்துல் பக்கராவுடைய 2வது அத்தியாயத்தின் 260வது வசனம், யா ரப், யா அல்லாஹ், கைஃப துஹீல் மௌத்தா, நீ இந்த மௌத்தாகி போன ஆட்களை எல்லாம் எப்படி யா அல்லாஹ் நீ எழுப்புறாய் அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ் கேட்கிறான், இப்ராஹிமே அவலம் துமின், நீங்கள் இன்னும் நம்பவில்லையா, ஈமான் கொள்ளவில்லையா அப்படி என்று கேட்கிறான். முதலாவது சோதனை. அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்பித்தான் இருக்கிறேன், நீ எத்துமை இன்ன கல்வி என்ற உள்ளம் அமைதி பெறுவதற்காக கேட்கிறேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாதாரணமான ஆள் அல்ல. இப்ராஹிமிடத்தில் நாம் அஸ்லிம், நீங்கள் நம்புங்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், கட்டுப்படுங்கள் என்று சொன்ன போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், அஸ்லம் துலி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன் என்று சொன்னார். கேள்வி கேட்டுத்தான் நம்ப வேண்டும் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையின் உள்ள ஒரு பகுதி அல்ல. ஆனா சொல்றாரு, என்ற மனசு அமைதி பெறுவதற்காக அல்லாஹு தஆலா ஒரு சோதனையை கொடுக்கிறான். நமக்கு அது சோதனை இல்லை. 4 பறவைகளை வளர்க்க வேண்டும். அந்த 4 பறவைகளும் வெவ்வேறு பறவைகள். அதுக்கு நீங்கள் உணவு கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் தண்ணி கொடுக்கணும், அதை நீங்கள் பாதுகாக்கணும், அதை நீங்கள் பராமரிக்கணும். அது உங்களிடத்தில் ஒரு காலம் வரைக்கும் அது இருக்க வேண்டும். அது இருந்து அது பெருசாக மாற வேண்டும். அதற்கு பிறகு அந்த 4 பறவைகளையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் ஒரு 4 மலை உள்ள பகுதிகளுக்கு போக வேண்டும். அந்த 4 மலை உள்ள பகுதிகளுக்கும் போய் அந்த 4 பறவைகளையும் நீங்கள் அறுக்க வேண்டும். அறுத்த அந்த பறவைகளை ஒரு இடத்திலே ஒரு ஒன்றாக போட்டு கலக்க வேண்டும். 4 வெவ்வேறு பறவைகள். அந்த 4 பறவையுடைய தலைகளும் கையில இருக்க வேண்டும். மாமிசங்கள் 4 மலைகளிலும் வைக்கப்பட வேண்டும். வைத்ததன் பிறகு கையில இருக்குகிற அந்த பறவையுடைய தலை, அதை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு பறவையாக நீங்கள் அழைக்க வேண்டும். அழைக்கிற போது எப்படி அந்த இறைச்சாக இருந்தது, இரத்தம் ஓட்டப்பட்டது, அறுக்கப்பட்டது, நீங்கள் வளர்த்தது, நீங்கள் பாசம் காட்டியது, நீங்கள் இரக்கம் காட்டியது, நீங்கள் பாதுகாத்த அந்த பறவை மீண்டும் எப்படி உயிரோடு வருகிறது என்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்ற ஒரு வரலாற்று செய்தியை, ஒரு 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 சோதனையை அல்லாஹு தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுக்கிறான். இப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சொன்னபடி அத்துணையையும் செய்கிறார். 4 மலைகளிலும் இருந்து பறவைகள் பறந்து அந்த தலைகளோடு வந்து ஒட்டிக்கொண்ட வரலாறு அல் Quran சொல்லுகின்ற வரலாறு. இது நமக்கு வரலாறு தான், இது நமக்கு வரலாறு. ஆனால் இறைவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்த இது வரலாறு அல்ல. இந்த வரலாறு உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு படிப்பினையின் அங்கம் என்பதை அல்லாஹ் பின்னால சுட்டி காட்டுறான். நீங்கள் குழந்தை இல்லாமல் இந்த உலகத்தில் திருமணம் முடித்தீர்கள், தந்தையால் எதிர்க்கப்பட்டீர்கள். இந்த உலகத்தில் சோதனை என்பது உங்களுக்கு வந்த சோதனை போல இந்த உலகத்தில் யாருக்குமே வந்திருக்க முடியாது. அந்த சோதனைகளை எல்லாம் கடப்பதற்கு இப்போது நீங்கள் அறுத்த, பாசம் காட்டிய, பாதுகாத்த, உணவு கொடுத்த அந்த பறவையை நீங்கள் அறுத்து உங்களோட மனசை பழக்கி கொள்ளுங்க. பின்னால வயது காலத்தில் உங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைக்கும். அந்த பிள்ளையை நீங்கள் அறுக்க நேரிடும். அந்த பிள்ளையை நீங்கள் அறுக்க நேரிடும். இப்போது நீங்கள் நம்மளும் வீட்டில ஒரு கோழியை வளர்த்தா, ஒரு ஆட்டை வளர்த்தா, ஒரு மாட்டை வளர்த்தா, அது காலை சுத்தி சுத்தி வந்துச்சு, அது சாப்பிட இயலா, அது புள்ள மாதிரி போற இடத்தில எல்லாம் வரும். அந்த கோழியை எப்படி தின்ற, அந்த ஆட்டை எப்படி தின்ற, அது சாப்பிட இயலா என்று நாம் வளர்த்த நாம் சாப்பிட மாட்டோம். அவ்வளவு இரக்க மனசுல இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதே மனசு, அதே கஷ்டம், அதே அறுப்பு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் படிப்பினையை கொடுக்கிறான். பின்னால நீங்கள் உங்களோட மகனை நீங்கள் அறுக்க வேண்டி இருக்கிறது. நீங்கள் இது சும்மா வரலாறு அல்ல தோழர்களே. நபிமார்களுடைய கனவு என்பது அது வகி. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கண்ட கனவு மாதிரி அல்ல. இந்த கனவு என்பது நீங்க உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு ஏகத்துவத்துல உறுதியாக இருந்து ஊர்ல உள்ள ஊராக்கள் அல்ல, உங்களோட வாப்பா எதிர்த்து, உங்களோட குடும்பம் எதிர்த்து, ஊர்ல உள்ள மக்கள் உங்களை எதிர்த்து, மனைவி மட்டும் இரக்கம் காட்டி, இரக்கம் காட்டுகிற நேரத்துல ஈவிரக்கம் இல்லாத ஒரு சமூகம் உங்களை கொண்டு போய் நெருப்புல போடுகிற போதும் என்ன மனசுல வரும் உங்களுக்கு? உறுதியாக இருந்தா என்ன மனசுல வரும்? யா அல்லாஹ், எல்லாரும் எதுக்குறாங்களே, எனக்கு ஒரு பிள்ளை இருந்தா, நான் சொல்றதை கேட்கிற பிள்ளையாக இருந்தா ஒரு உணர்வு வருமா இல்லையா? நெருப்புல போடப்படுகிறார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் பொறுப்பு சாட்ட போதுமானவன் என்று சொல்கிறார். சொன்ன பிறகு அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ் ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், நல்ல பிள்ளை ஒண்டத்தான். வாப்பா எதிர்க்கிறார், ஊரு எதிர்க்கிறது, சமூகம் எதிர்க்கிறது, என்னை நெருப்புலே போடுகிறார்கள். யா அல்லாஹ், இந்த பிரச்சாரத்தை செய்ய வேண்டும், இந்த மார்க்கத்தை சொல்ல வேண்டும், எனக்கு பக்கபலமாக எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும். அந்த பிள்ளை நான் கட்டிய காபாவை, நான் ஏற்ற ரப்பை, நான் சொல்லுகிற தூது செய்தியை நான் அவனை அறுக்க வேண்டும் என்று சொல்லுகிற போது தயங்காமல், கொஞ்சம் கூட கலங்காமல் எனக்கு கட்டுப்படுகிற ஒரு பிள்ளையை யா ரப் பாதிக்கப்பட்ட நேரத்தையில் நான் கேட்கிறேன், எனக்கு ஒரு குழந்தையை தா என்று அந்த நேரத்தில் கேட்டார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் அதற்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த வரலாறு என்பது, இந்த குடும்பத்தின் தியாகம் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. பாப்பா எதிர்க்கிறார், எதிர்க்கிற போதும் அழகாக கூப்பிட்டார். யா ஆபத்தி, என்ற அருமை தந்தையே. வாப்பா ஏகத்துவத்துக்கு எதிரியாக இருப்பார், கொள்கைக்கு எதிரியாக இருப்பார், பாவம் செய்வார். புரிந்து கொள்ளுங்கள், வாப்பாவை அழைக்கிற போது தரை குறைவாக அழைக்க கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா இறைவனுக்கு எதிரி, சிறுக்குடைய தந்தை, கடவுளை கையால் செய்கிற மனிதர், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரை எதிரி போன்று அவரை பெத்த வாப்பா எதிரியாக நிற்கிறார். ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்ட போது, யா அபதி, என்ற அருமை தந்தையே, லா தஅபுது ஷைத்தான், இந்த ஷைத்தான்களை வணங்காதங்க வாப்பான்னு தான் சொன்னார். நம்ம வாப்பாக்கு வாப்பாவாக மாறுகிற பிரச்சார பணி செய்யப்படக்கூடாது. நம்ம வாப்பாவை வாப்பாவுடைய இடத்தில் வைத்து பார்க்கணும். வாப்பாவுக்கு தண்டனை கொடுப்பது, வாப்பாவை தண்டிப்பது அது அல்லாஹுவை பொறுத்தது. வாப்பா நல்லவரோ வாப்பா கெட்டவரோ, இணை வைக்கிறாரோ சிறுக்கு செய்கிறாரோ, பிரச்சாரம் செய்யுங்கள், சத்தியத்தை சொல்லுங்கள். ஆனால் சொல்லுகிற போது வாப்பாவோடு கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். உறவு, வாப்பா என்ற உறவோடு கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். என்ன வாப்பா உங்களால பெரிய தொல்லையே, எப்ப பார்த்தாலும் எனக்கிட்ட தானே நீங்க வாரீங்க, நான் மட்டும்தானா பிள்ளை, மற்றவங்க எல்லாம் இல்லையா, உங்களால என்ன தொல்லை, உங்களுக்கு அறிவே இல்லையா, யோசிக்க தெரியாதா, முடிச்ச காலத்துல இருந்து இப்படித்தானே நீங்க இருக்கிறீங்க, என்ன மட்டும் குத்துறீங்களே, ஏன் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க, உங்களுக்கு பிள்ளையாக பிறக்காமலே இருந்திருக்கலாமே, உங்களால பெரிய சோதனை. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிர பிள்ளைகள் பேசுகிற பேச்சு இந்த குடும்பத்தின் ஊடாக குடும்ப உறவு ஞாபகப்படுத்தப்படுகிறது. அதனால்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி பேசி பழக்கப்பட்டவர். பிள்ளையை அழைக்கிற நேரம், அந்த பிள்ளை நடந்து திரிகிற பருவத்தை அடைந்த போது, பிள்ளைய அறுக்க அழைத்த போது, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக்க ஃபில் அன்னி அஸ்பஹுக்க, என் அருமை மகனே உங்களை அறுக்க கனவு கண்டேன், அபிப்பிராயம் என்ன? வாப்பாவை கூப்பிடுற நேரம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யா அபதி, என் அருமை தந்தையே. மகனை கூப்பிடுற நேரம் யா புனைய, என் செல்ல மகனே. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை கூப்பிடுற நேரம் யா புனைய இர்கப் மானா, டேய் காபிர் தான், ஷிர்க்குத்தான் செய்றான், அல்லாஹ்வுடைய எதிரி, ஆனால் பேச்சில் ஒரு நாகரீகம். யா புனைய, என் சின்ன மகனே, செல்ல மகனே, இர்கப் மானா, ஏறிக்கொள். இப்படித்தான் நபிமார்கள் இந்த உறவுகளுக்குள்ள நல்ல வார்த்தைகளை வளர்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த குடும்பத்தின் வரலாறுகளின் ஊடாக நாம் பெற்றுக்கொள்ளுகிற மிக பிரதானமான ஒரு வரலாற்று செய்தி என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனாலதான் அல்லாஹு தாலா இந்த உலகத்துல எப்ப பார்த்தாலும் தொழுங்க, தொழுகிற போது இப்ராஹிமுடைய பேரை நீங்கள் உச்சரிக்க வேண்டும் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம்.
ஜனாசா தொழுங்க. ஜனாசா தொழுகிற போதும் நீங்கள் ஓது சொல்லுகிற அந்த தக்பீரில சலவாத்துல் இப்ராஹிமியா அதை சொல்லுங்கள். பாங்கு சொல்லுங்க. சொல்லி முடிந்ததும் இப்ராஹிமுடைய குடும்பத்தை ஞாபகப்படுத்துங்கள். கஅபாவுக்கு போங்க, அங்க ஞாபகப்படுத்துங்க. சஃபாக்கு போங்க, அங்க ஞாபகப்படுத்துங்க. மர்வாவுக்கு போங்க, அங்க எங்கு பார்த்தாலும் அந்த குடும்பம் ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கும் என்பது இறைவனுடைய நியதி. இன்று எல்லா இடங்களிலும் அந்த குடும்பம் ஞாபகப்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை வரலாறுகளில் இருந்து ஏராளமான வரலாற்று செய்திகளும் ஏராளமான சுன்னாக்களும் இந்த சமூகத்துக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது.